أسمو وأجتاز السماء جلالا، فأزيد أسراب الغيوم جمالا، وألو.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாந்தி பொழிந்திடும் சலவாத்துகள் என்கிற தொடரின் கீழ் இன்று இரண்டாவது தொடர். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய சலவாத் என்னவென்றால், அல்லாஹும்ம ஜஅல் சலவாத்திக்க வ ரஹ்மதிக்க வ பரகாத்திக்க அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா அலி சய்யிதினா முஹம்மதின் கமா ஜஅல்தஹா அலா சய்யிதினா இப்ராஹீம வ அலா அலி சய்யிதினா இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்து முடிந்துவிட்டது. இந்த சலவாத்தின் மூலம் ஏற்படும் பலன்கள் என்னவென்று பார்த்தோமேயானால், இரண்டு விதமான பலன்கள் ஏற்படுகின்றது. முதலாவது பலன் என்னவென்றால், இன்றைய கால சூழ்நிலையில் எத்தனையோ விதமான மனக்கசப்புகள், கவலைகள் ஏற்படுகின்றது. அந்த கவலைகள் நீங்க வேண்டுமென்றால் இந்த சலவாத்தை ஃபஜர் தொழுகைக்கு பின்னால் பதினோரு தடவைகளும் இஷா தொழுகைக்கு பின்னால் பதினோரு தடவைகளும் ஓதி அல்லாஹுவிடத்தில் இறையஞ்சினோம் என்றால் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த மனிதனுடைய கவலைகளை நீக்கி அந்த மனிதருக்கு சுபட்சமான வாழ்க்கையை தருகின்றான் என்று இமாம் பெருமக்கள் கூறி காட்டுகின்றார்கள். சலவாத்தின் மூலம் ஏற்படும் பலனில் மிகவும் முக்கியமான ஒரு பலன், இரண்டாவது பலன் என்னவென்றால், நம்முடைய ஹலாலான தேவைகள் எந்த தேவைகளாக இருந்தாலும் சரி, அந்த தேவையை நியத்து வைத்து கொண்டு நாற்பது நாட்கள் இந்த சலவாத்தை ஓதி அல்லாஹுவிடத்தில் இறையஞ்சி கேட்டோமே ஆனால் அது எத்தகைய தேவையாக இருந்தாலும் சரி, செல்வமானாலும் சரி, திருமணமானாலும் சரி, எத்தகைய தேவையாக இருந்தாலும் சரி, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த துவாவை திரையின்றி ஏற்றுக்கொள்கின்றான் என்று இமாம் பெருமக்கள் கூறி காட்டுகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை செல்வம் பெருக என்கின்ற சலவாத்தின் மூலம் ஏற்படும் பலனை நாளை பார்ப்போம். சலாம்.